நாம் ஒரு மனிதனிடம் இருக்கிற மேன்மையானவற்றை போற்றத் தொடங்கினால் அந்த மனிதன் மேன்மையானவனாக மாறிவிடுவான் என்பதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறுகிற ஒரு கதை ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இரவு நேரத்தில் குளம் ஒன்றில் மீன் திருடுவதற்காக ஒருவன் வருகிறான். ஆனால் அவன் குளத்தில் செய்த சப்தத்தை கேட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவர்களெல்லாம் ஓடி வருகிற ஓசை கேட்டு அவன் குளித்துவிட்டு அருகிலே இருக்கிற மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்வதைப் போல பாவனை காட்டுகிறான். வருகிறவர்கள் இவன் ஞானியோ என்று நினைத்து அவனுக்கு மரியாதை செய்கிறார்கள். ஒருவர் அவன் சாப்பிட பழம் கொண்டு வந்து கொடுக்கிறார், ஒருவர் பால் கொண்டு வருகிறார், ஒருவர் துணி தருகிறார். இப்படி அனைவரும் செய்வதை பார்த்து அவனுக்குள் ஒரு யோசனை தோன்றியது. நாம் நடிப்பதற்கே மக்கள் இவ்வளவு மரியாதை தருகிறார்கள் என்றால் உண்மையாக இருந்தால் எவ்வளவு மரியாதை தருவார்கள் என்று நினைத்தான். அவன் ஞானியாகிவிட்டான் என்பது அவர் கூறுகிற அந்த சின்ன கதையின் பொருள். நீங்கள் ஒருவரிடம் இருக்கிற குணங்களை போற்ற போற்ற அவர்கள் அந்த குணங்களை பெரிதுபடுத்த நினைப்பார்கள். நம்மிடம் இவ்வளவு அரிய குணங்கள் இருக்கின்றனவா, நாம் ஏன் இன்னும் மகத்தானவர்களாக மாறக்கூடாது என்று நினைப்பார்கள். அவர்கள் மகத்தானவர்களாக மாறிவிடுவார்கள். நாம் மேன்மையானவற்றைத்தான் உலகில் பார்க்க வேண்டும் என்பதற்கு அதே ரோஜாவிற்கு நான் வருகின்றேன். நாம் ரோஜா செடிகளை வளர்க்கிறோம். யாராவது முட்களுக்காக வளர்க்கிறார்களா? மலர்களுக்காகத்தான் வளர்க்கிறார்கள். மலர்களில் மகரந்த சேர்க்கை செய்து புதிய புதிய மலர்களை உற்பத்தி செய்கிறார்கள். ரோஜா என்பதே ரோஸ் என்கின்ற அந்த சொல்லிலிருந்து தான் வந்தது. அது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்ததால் தான் அந்த பெயரை பெற்றது. ஆனால் இன்று மஞ்சள் நிறத்தில் ரோஜா இருக்கிறது, நீல நிறத்தில் இருக்கிறது, கருப்பு நிறத்தில் கூட இருக்கிறது. கருப்பு மலர்கள் என்று நா காமராசன் ஒரு கவிதை தொகுப்பை எழுதியிருப்பார். அதிலே திருநங்கைகளை பற்றி ஒரு வரி வரும். நாங்கள் சந்திப்பிழை போல வந்த சந்ததி பிழைகள் என்பது அந்த பொருள். நாம் மலர்களுக்காகத்தான் ரோஜாவை இனவிருத்தி செய்கிறோம், நட நடப்பு செய்கிறோம், எப்போதாவது வருகின்ற அவற்றை பார்த்து ரசிக்கின்றோம். எனக்கு ஒரு சின்ன கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு மன்னன், அவர் கேள்விப்படுகிறார், அந்த ஊரில் ஒருவர் மிகப்பெரிய ரோஜா தோட்டம் வைத்திருக்கிறார் என்று.
அந்த ரோஜா தோட்டத்தை பார்த்து மகிழ வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். செய்தி சொல்லி அனுப்புகிறார். மறுநாள் அவர் அந்த ரோஜா தோட்டத்திற்கு சென்றபோது எல்லா ரோஜா மலர்களும் கிள்ளப்பட்டிருந்தன. ஒரே ஒரு மலர் மட்டும்தான் அதிலே மீதம் இருந்தது. அவர் அந்த தோட்டத்தின் உரிமையாளரை அழைத்து கேட்டார், என்ன ஒரே ஒரு ரோஜா இருக்கிறது? நீங்கள் எப்போதும் கும்பலை பார்த்தே ரசித்தவர்கள், மகிழ்ந்தவர்கள். ஒற்றையாக ஒரு ரோஜாவை இருந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று பாருங்கள். ஒரு தனி மனிதனை பார்க்க இனிமேலாவது கற்றுக்கொள்ளுங்கள், கும்பலை பார்க்காதீர்கள் என்று குறிப்பிட்டார். நாம் கூட எத்தனையோ கண்ணீருக்கு நடுவில் ஒரு புன்னகையை பார்த்து மனம் விட்டு விடுவதில்லையா? நாம் பார்க்கிறோமே, அந்த கடலில் எவ்வளவு பெரிய திமிங்கிலங்கள் இருக்கின்றன, ஆனால் சின்ன மீன்களும் நீந்தி அங்கே உயிர் வாழவில்லையா? வானத்திலே வல்லூர்கள் பறக்கின்றன, அங்கேதான் சின்ன சிட்டுக்குருவிகளும் கிரீச்சிட்டு கொண்டு பறக்கின்றன. கடலிலே மிகப்பெரிய கப்பல்கள் எல்லாம் பயணம் வருகின்றன, அங்கே கட்டுமரத்தை வைத்துக் கொண்டு ஒருவர் மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்றார். காட்டிலே மிகப்பெரிய புலிகள் இருக்கின்றன, அங்கே சின்ன முயல்களும் ஓடி விளையாடுகின்றன. நம்பிக்கைக்குரியதுதான் வாழ்க்கை, மகிழ்ச்சியானது என்று நினைப்பதுதான் வாழ்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.